யோசேப்புக்கும் திருமண ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்தது. அவர்கள் கூடி வாழும் முன் மரியா கருவுற்றிருந்தது தெரிய வந்தது. அவர் தூய ஆவியால் கருவுற்றிருந்தார். அவர் கணவர் யோசேப்பு நேர்மையாளர். அவர் மரியாவை இகழ்ச்சிக்கு உள்ளாக்க விரும்பாமல் மறைவாக விலக்கிவிட திட்டமிட்டார். அவர் இவ்வாறு சிந்தித்துக் கொண்டிருக்கும் போது ஆண்டவரின் தூதர் அவருக்கு கனவில் தோன்றி, யோசேப்பே, தாவீதின் மகனே, உன் மனைவி மரியாளை ஏற்றுக்கொள்ள அஞ்ச வேண்டாம். ஏனெனில் அவர் கருவுற்றிருப்பது தூய ஆவியால்தான். அவர் ஒரு மகனை பெற்றெடுப்பார். அவருக்கு இயேசு என்று பெயரிடுவார். ஏனெனில் அவர் தம் மக்களை அவர்களுடைய பாவங்களிலிருந்து மீட்பார் என்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.
ஆண்டவர் பெயராலே நமக்கு உதவி உண்டு.
அவரே விண்ணையும் மண்ணையும் படைத்தவர்.
பிறக்க இருக்கின்ற அன்பு பாலனுடைய அனைத்து ஆசீரும் அருளும் இந்த குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருக்க சிறப்பாக ஜெபிப்போமாக. ஆண்டவரே எங்கள் இறைவா, எங்கள் மீட்பரின் பிறப்பிழாவிற்கு தயாரித்து நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். உம்முடைய அன்பு, அமைதி, நல்லெண்ணம் ஆகிய கொடைகளால் எங்கள் இல்லத்தை நிரப்புவீராக. இவர்கள் செய்கின்ற வேலைகளை நீர் ஆசீர்வதித்தருளும். இவர்களுடைய குழந்தைகளை நீர் ஆசீர்வதித்தருளும். இவர்களை எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல் நீர் ஒவ்வொரு நாளும் காத்து வழிநடத்துவீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடு இருப்பாராக.
பிறப்பிருக்கின்ற பாலனுடைய அனைத்து ஆசீரும் இந்த குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவருக்கும் நிறைவாக இருப்பதாக. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென். We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas and a Happy New Year. And a Happy New Year. And a Happy New Year. We wish you a Merry Christmas and a Happy New Year.
You want to dance for that song? See there.
Merry Christmas.
See there, uncle is taking photo.
Smile, smile.